நமது தமிழ் இலக்கணத்தில் பார்த்திங்கன்னா நிறைய தமிழ் இலக்கண நூல்கள் வந்து சமணர்களால் தான் இயற்றப்பட்டது. அதாவது வந்து சமணர்களால் தான் இயற்றப்பட்டது. அதில் பார்த்திங்கன்னா இந்த தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு நூல் கூட சமணர்களால் இயற்றப்பட்டது என்று சொன்னாலும் கூட அது அந்த அளவிற்கு வந்து நம்ம கொஞ்சம் சொல்ல முடியாமல் போகுது. அதாவது வந்து தொல்காப்பியம் சமண நூல் என உறுதி கூற முடியாமல் போகுது. மற்ற நூல்கள் எல்லாமே வந்து சமண இலக்கண நூல்கள் தான். அதாவது இதில் பார்த்திங்கன்னா இறையனார் அகப்பொருள், புறப்பொருள் வெண்பா மாலை, வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், பிரயோக விவேகம், இந்த கிட்டத்தட்ட ஆறு நூல்களை தவிர பாக்கி அனைத்து இலக்கண நூல்களும் சமண முனிவர்களால் எழுதப்பட்டது என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதேபோல் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று சொல்லக்கூடிய அறிவுரை நூல்கள் இருக்கு இல்லையா, பதினெட்டு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று சொல்லக்கூடிய பதினெட்டு நூல்களும் நாம் வந்து சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது தான். அதுபோல் ஐஞ்சிறு காப்பியங்கள் ஐந்தும் சமண காப்பியங்கள் தான். எனவே சமணர்கள் வந்து தமிழ் இலக்கியத்திற்கு நிறைய தொண்டாற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆறு இலக்கண நூலை தவிர பாக்கி எல்லா இலக்கண நூல்களும் சமணர்களால் இயற்றப்பட்டது என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தொல்காப்பியம் சமணர் சமண சமணர்களால் எழுதப்பட்டது அல்லது தொல்காப்பியர் என்பவர் சமணர் என்று சொல்வதற்கு ஆங்காங்கே இடம் இருந்தாலும் கூட அது உறுதிப்படுத்தக்கூடிய செய்தியாக மட்டும் இல்லை. பாக்கி எல்லாம் சமண நூல்களால் எழுதப்பட்டது இந்த ஆறு நூல்களை தவிர என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.